கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். இன்றைக்கு இயேசுநாதர் சிலுவையில் பேசின ஆறாவது வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 30வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முடிந்தது என்று சொல்லி அவர் சிலுவையில் சொன்ன வார்த்தை ஒரு வெற்றியின் தொனியாக நாம் கருத வேண்டும். அது ஒரு வெற்றியின் வார்த்தை. என்ன நோக்கத்துடன் இயேசுநாதர் இந்த பூமிக்கு பிதாவினால் அனுப்பப்பட்டாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடித்தவராக அவர் காணப்பட்டார். யோவான் 19வது அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து என்று எழுதப்பட்டிருப்பதால், பிதா தனக்கு செய்யும்படி நியமித்தவைகளை நான் செய்து முடித்தேன் என்று வெற்றியின் வார்த்தையை அவர் சொல்லுகிறார். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது என்று பிரசங்கி 7வது அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சிலர் தங்கள் காரியங்களை ஆரம்பம் செய்வார்கள், ஆனால் அவர்களால் முடிக்க முடியாமல் இடையிலே விட்டு விடுவார்கள். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவன் தங்களோடு இருக்கிறார் என்பதை ஆரம்பித்த அந்த காரியத்தை செய்து முடிப்பதன் மூலம் நிரூபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே தன்னை கொண்டு நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் அவருக்கு கற்பித்ததும் பிதாவான தேவனால் அனுப்பப்பட்டவர் என்று தன்னை குறித்து சாட்சி கொடுப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். யோவான் 5வது அதிகாரம் 36வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, தன்னை அனுப்பின பிதாவின் சித்தம் நிறைவேற்றப்படுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இயேசு காணப்பட்டார். இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது என்று யோவான் 4வது அதிகாரம் 34வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சிலுவையில் இயேசு வெற்றி சிறந்தவராக, ஓட்டத்தை அவர் ஓடி முடித்தவராக பார்க்கிறோம். உங்கள் பாவங்களையும் உங்கள் அக்கிரமங்களையும் எல்லாவற்றையும் மன்னித்து அவர் எல்லாவற்றையும் சிலுவையிலே முடித்தவராய் அவர் சிலுவையிலே முடிந்தது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
ரட்சிப்பை உண்டாக்க தான் பட வேண்டிய எல்லா பாடுகளையும் அவர் செய்து முடித்தார். பிதா நியமித்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் முடித்தார். அவர் எதற்காக நம்மை இந்த பூமியிலே கொண்டு வந்தாரோ அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றி முடிக்க வேண்டும். நம்முடைய வாழ்நாள் முடியும் போது நீங்களும் நானும் தைரியமாய் சொல்லணும், எல்லாவற்றையும் இயேசுநாதர் என்னை கொண்டு என்ன செய்ய சொன்னாரோ அத்தனை கிரியைகளையும் முடிக்க எனக்கு உதவி செய்தார் என்ற வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த நாளிலே கிருபையும் அனுகிரகமும் தந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.